இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். உள்ளக பொறிமுறையை நாம் வலுப்படுத்துவோம், ஜெனீவாவில் அறிவித்தது அரசாங்கம். பொறுப்பு கூறத்தக்க ஆட்சியை ஏற்படுத்துவோம், வடகிழக்கு மக்களும் அரசுக்கு துணை ஆணை வழங்கினார். வடக்கு கிழக்கு மேம்பாட்டுக்கான அரசு அர்ப்பணிப்பு. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளிட்ட உள்ளக பொறிமுறைகள் மேலும் வலுப்படுத்தப்படும். அவற்றின் சுயாதீனம், நம்பகத்தன்மை வாய்ந்த முறைமையிலான இயக்குகை என்பன உறுதிப்படுத்தப்படும். இவ்வாறு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஜெனீவாவில் தெரிவித்தார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது நாமலிடம் 5 மணி நேரம் CID-யினர் விசாரணை. இந்திய மீனவருக்கு எதிராக யாழில் இன்று போராட்டம். இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய இழுவை படகுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. தென்னிலங்கையில் நேற்றும் துப்பாக்கிச்சூடு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 9 கட்சிகளின் இணைவு கூட்டணிக்குள் குழப்பம், ஐங்கரநேசனின் கட்சி முடிவில்லை, தமிழ் மக்கள் கூட்டணி இழுபறி நிலை என்கிறதான ஒரு செய்தி. யாழ் போதனா மருத்துவமனையின் மருத்துவர்கள் இன்று பணி புறக்கணிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. 12,000 பேர் படையிலிருந்து தப்பியோட்டம் என்கிறதான ஒரு செய்தி. வடகிழக்கில் இன்று முதல் தீவிரமான மழை கிடைக்கும், ரணில் இன்று இந்தியா பயணம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பெருந்துடுப்பாட்ட போட்டிகள் மழையால் ஒத்திவைக்கப்பட்டன. யாழ்ப்பாணத்தில் இன்று வியாழக்கிழமை நடைபெறவிருந்த வடக்கின் பெரும்போர் பொன்னணிகளின் போர் அணி ஆகிய பெருந்துடுப்பாட்ட போட்டிகள் சீரற்ற காலநிலையால் பிற்போடப்பட்டுள்ளன. செல் நிறுவனமும் எரிபொருள் விற்பனையை ஆரம்பித்தது என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். திருக்கேதீச்சரம் ஆலயத்தில் மகா சிவராத்திரி சிறப்பு, பல லட்சம் பக்தர்கள் திரள்வு. வரலாறு பிரசித்தி பெற்றதும் பாடல் பெற்ற தலமுமான மன்னர் திருக்கேதீச்சரம் மகா சிவராத்திரி விரத தினம் நேற்று சிறப்பாக கடைபிடிக்கப்பட்டது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழரசு தனித்தே போட்டி, சுமந்திரன் அறிவிப்பு. சட்டவிரோத மணலகழ்வு, இருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கோப்பாயில் விபத்தின் பின்னர் தப்பிச் சென்ற வாகனம் சிக்கியது. கச்சதீவு திருவிழா செலவாக கடற்படைக்கு ரூபாய் 3.2 கோடி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. காலாவதியான குளிர்பானம் ரூபாய் 30,000 வர்த்தகருக்கு தண்டம் என்கிறதான ஒரு செய்தி. கசிப்புடன் ஒருவர் கைது. தர்மபுரம் ஆயுர்வேத வைத்தியசாலையை மக்கள் பாவனைக்கு வழங்க கோரிக்கை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது.
ஞானச்சுடர் வாசகர் போட்டியில் பரிசு பெற்றோர் விவரம் வெளியீடு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யானைகள் ரயில்களில் மோதுவதை தடுப்பதற்காக AI தொழில்நுட்பம். யானைகள் ரயில்களில் மோதுவதை தடுக்க AI தொழில்நுட்பம் மற்றும் பிற புதிய தொழில்நுட்ப சாதனங்களை அவசரமாக பயன்படுத்துவது குறித்து சுற்றுச்சூழல் அமைச்சில் கலந்துரையாடல் நடைபெற்றது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. 247 கிலோ கஞ்சாவுடன் ஒருவர் கைது. மதுபோதையில் பாடசாலை பஸ்ஸை செலுத்திய சாரதி கைது. குருநாகல் குளியாப்பிட்டி பிரதேசத்தில் மதுபோதையில் பாடசாலை பஸ்ஸை செலுத்தியதாக கூறப்படும் பஸ் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். தரிக்கப்படும் பனை மரங்களுக்கான மேல்நடுகை திட்டம் குறித்து ஆராய்வு. பருத்தித்துறை கடலில் சூட்டு பயிற்சி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சமூக வலுவூட்டல் திட்டம் தொடர்பில் உத்தியோகத்தர்களுக்கு செயலமர்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சீன தூதுக்குழு கொழும்பு வந்தது. மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோனவுக்கும் சீன மக்கள் குடியரசின் தூதுக்குழுவினருக்கும் இடையில் சந்திப்பொன்று கண்டியில் ஆளுநர் காரியாலயத்தில் நடைபெற்றது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பாதுகாப்பு செயலர் பதவியை கோட்டாவுக்கு வழங்க வேண்டும் சட்டத்தரணி மனோஜ் கமகே என்கிறதான ஒரு செய்தி. வெளிநாடுகளில் இருக்கும் தேடப்படும் குற்றவாளிகள் நாடு கடத்த தயாராகும் அதிகாரிகள். அதிகரித்து வரும் துப்பாக்கி சூடு மற்றும் பாதாள குழு குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட குற்றங்களுக்கு மத்தியில் வெளிநாடுகளில் செயற்படும் தேடப்படும் குற்றவாளிகளை குறிப்பாக ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து நாடு கடத்துவதற்கான முயற்சிகளை அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வடக்கு மக்களின் வாழ்க்கை மேம்பாட்டுக்கு சிறந்த திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் காவிந்த ஜெயவர்தன கோரிக்கை. நிதியை முறையாக பயன்படுத்துவது அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும் ஜனாதிபதி வலியுறுத்தி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. 12,000க்கும் மேற்பட்டோர் வறட்சி காரணமாக பாதிப்பு. களுத்துறை ரத்தினபுரி மக்கள் அவதி. நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக 2295 குடும்பங்களை சேர்ந்த 12,308 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. சிறைகளில் நவீன பாதுகாப்பு அமைப்புகள் நிறுவ நடவடிக்கை. நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளிலும் விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தொலைபேசி இணைப்பு தடுப்பு சாதனங்களின் நவீனமயமாக்கலும் சேர்க்கப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தனியார் துறை ஊழியரின் சம்பளம் அதிகரிக்கும் சாத்தியக்கூறு இல்லை, ஐக்கிய தொழில் முனைவோர் மன்றம் என்கிறதான ஒரு செய்தி. மகிந்தவை ஆதரித்திருக்காவிட்டால் இன்று தமிழீழம் மலர்ந்திருக்கும் கூறுகிறார் விமல் வீரவன்ச. போரை முடிப்பதற்காக அன்று JVP-இலிருந்து வெளியேறி மஹிந்த ராஜபக்சவை ஆதரிக்காதிருந்தாவிட்டால் இன்று தமிழீழம் மலர்ந்திருக்கும் என்று முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். $1 பில்லியன் கடந்த ஏற்றுமதி வருவாய் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இஷாரா செபந்தியின் உருவத்துக்கு ஒத்த உருவமுள்ள யுவதி ஒருவர் கைது.
அரசு மீது மக்களின் எதிர்ப்பு வலுக்கிறது, ராஜித சேனாரத்னா கூறுகிறார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. யாழ் நூலகத்துக்கு நிதி ஒதுக்குவதை விட அதிகார பகிர்வே தமிழருக்கு முக்கியம், வலியுறுத்துகிறது ஐக்கிய மக்கள் சக்தி. அரசமைப்பின் 13வது திருத்த சட்டத்திற்கு அப்பால் செல்லக்கூடிய அதிகார பகிர்வையே வடக்கு கிழக்கு மக்கள் கோருகின்றனர் எனவும், எனவே அதனை வழங்குவதற்குரிய வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. தேசிய மகளிர் வாரம் பிரகடனம் என்கிறதான ஒரு செய்தி. இம்முறை சர்வதேச மகளிர் தினமானது அனைத்து மகளிர் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கான உரிமைகள் சமத்துவத்தை ஊக்கப்படுத்தல் எனும் தொனிப்பொருளில் கொண்டாடப்பட உள்ளது. அந்த வகையில் நிலையான எதிர்காலத்தை அமைக்க வலிமை மிக்க அவளை முன்னோக்கிய வழி என்பதை பிரதான கருப்பொருளாக கொண்டு மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து மார்ச் 8ஆம் தேதி வரை தேசிய மகளிர் வாரத்தை பிரகடனப்படுத்தி சர்வதேச மகளிர் தின தேசிய கொண்டாட்டங்கள் உள்ளடங்கலாக தேசிய, மாகாண, மாவட்ட மற்றும் பிரதேச மட்டத்தில் வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கென துறைசார் அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. வறுமை ஒழிப்புக்காக புதிய வேலை திட்டம் என்கிறதான ஒரு செய்தி. அனுர அரசின் பட்ஜெட் குறித்து ஆசி தூதரத்துக்கு சஜித் விளக்கம் என்கிறதான ஒரு செய்தி. ஜனவரி மாதத்தில் ஏற்றுமதி மூலம் $1.3 பில்லியன் வருமானம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருள் விற்பனை, கைதான இருவரிடம் தொடர்ந்து விசாரணை. ஐஸ், ஹெரோயின் உள்ளிட்ட போதைப் பொருட்களை நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனை செய்து வந்த இரு சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்கிறதான ஒரு செய்தி. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் சம்மாந்துறையில் ஆரம்பம். சமுத்தி ரன் விமன திட்டத்தின் பயனாளிகளுக்கு வீடு கையளிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான சுகாதார மேம்பாட்டு கருத்தரங்கு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. 5 உணவக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். உத்தியோகத்தர்களின் கலை நிகழ்வு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது வேகமாக பரவும் மர்மக்காய்ச்சல், கொங்கோவில் 53 பேர் உயிரிழப்பு. 300 கோடி ஆண்டு பழமையான கடற்கரை கண்டுபிடிக்கப்பட்டது, செவ்வாய் கிரகத்தில் தொடரும் ஆய்வு என்கிறதான ஒரு செய்தி. அமெரிக்க ராணுவ உதவிக்கு ஈடாக உக்ரைனில் உள்ள அரிய வகை தாதுக்களை எடுக்க திட்டம் என்கிறதான ஒரு செய்தி. ரஷ்ய உக்ரைன் போர் ஒரு வாரத்துக்குள் முடிவு, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கும்பமேளாவில் ஒரே நேரத்தில் 15,000 பேர் தூய்மை பணி, புதிய கின்னஸ் சாதனை. மாவீரர்களை நெஞ்சிலேந்தி களம் புகுவோம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இந்தியாவை தோற்கடிக்காமல் நான் ஒருபோதும் ஓய மாட்டேன், பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சூளுரை என்கிறதான ஒரு செய்தி. நடுவானில் விமானியை சிலந்தி கடித்ததனால் பரபரப்பு என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். துடுப்பாட்டம் களத்தடுப்பில் நாங்களே முன்னேற வேண்டும். துடுப்பாட்டம் மற்றும் களத்தடுப்பில் நாங்கள் முன்னேற வேண்டும் இவ்வாறு பங்களாதேஷ் அணி தலைவர் கூறியுள்ளார் என்கிறதான ஒரு செய்தி. தோல்வி மிகவும் ஏமாற்றம் அளிக்கின்றது, ஸ்மிருதி மந்தனா கவலை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது வெளிநாட்டு உதவியை நிறுத்திய அமெரிக்கா, முக்கியமான திட்டங்கள் இலங்கையிலும் பாதிப்பு. அமெரிக்க வெளிநாடுகளுக்கான உதவியை நிறுத்தியிருப்பது இலங்கையில் பல முக்கியமான திட்டங்களை பாதிக்கின்றது என்று இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிரெஞ்ச் தெரிவித்துள்ளார் என்கிறதான ஒரு செய்தி. ஜப்பான் பிரதி அமைச்சரை சந்தித்தார் அமைச்சர் விஜித என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. 5 வருடங்களுக்கு பின் நாட்டை வந்தடைந்துள்ள விமானங்கள் என்கிறதான ஒரு செய்தி. ராமேஸ்வரம் தலைமன்னாரிடையே மற்றும் ஒரு கப்பல் சேவை ஜூலையில் என்கிறதான ஒரு செய்தி. நாகை காங்கேசன் கப்பல் சேவை 3 நாள் தற்காலிக இடைநிறுத்தம். கிளிநொச்சியில் அதிபர் ஆசிரியர்கள் பாதுகாப்பு கோரி அரசு அதிபருக்கு மனு என்கிறதான ஒரு செய்தி. நெல் கொள்வனவுக்காக கடன்களை வாங்கிய ஆலை உரிமையாளர்கள் என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக உள்ளக பொறிமுறை மூலம் தீர்வு, மக்களின் நம்பிக்கையை பெற நல்லிணக்க ஆணைக்குழு உருவாகும், தேசிய ஒற்றுமையை எமது இலக்கு, ஐநா பேரவையில் அமைச்சர் விஜித ஹேரத் உறுதி. சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பிலான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு வலம்புரி புலர்ந்திருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக பாதாள கும்பல்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் பெயர்கள் பகிரங்கப்படுத்தப்படும் அமைச்சர் நலிந்த அறிவிப்பும், இரட்டை நிலைப்பாட்டில் மனித உரிமைகள் ஆணையகம் சாடுகிறார் ரணில், வடக்கின் பெரும் துடுப்பாட்ட சமர்கள் ஒத்திவைப்பு என்றும் காணப்படுகின்ற அசாதாரண காலநிலை காரணமாக வடக்கின் பெரும் துடுப்பாட்ட சமர்கள் ஒத்திவைக்கப்படுகிறது. அதேபோல வெளிநாடுகளுக்கான உதவியை நிறுத்தியது அமெரிக்கா. கட்டமிடப்பட்ட ஏனைய செய்திகளாக நாமல் எம்பியிடம் CID விசாரணை, கட்டடத்திலிருந்து தவறி விழுந்தவர் உயிரிழப்பு, கொக்குவிலில் சம்பவம், ராமேஸ்வரம் தலைமன்னார் கப்பல் சேவை ஜூலை ஆரம்பம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இலங்கையின் கடற்பாதுகாப்பு தொடர்பில் கடற்படை உயர் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல், காற்றில் பறந்துவிட்டனவா தேசிய மக்கள் சக்தியின் வாக்குகள், MA Sumanthiran கேள்வி என்று வலம்புரி நாளுடைய உட்பக்க செய்திகள் காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளுக்குள் வரலாற்று சிறப்புமிக்க வெடுக்குநாறி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலய மகாசிவராத்திரி உற்சவம் சிறப்புற இடம்பெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், அத்துமீறும் இந்திய மீனவர்கள் தொடர்பில் காத்தமான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும், கடத்தொழில் அமைச்சர் கோரிக்கை. இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடத்தொழிலில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு இந்திய ஒன்றிய மற்றும் தமிழக அரசாங்கம் என்பன உரிய காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அந்த கடத்தொழில் நீதியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதே போல விளையாட்டு செய்திகளுக்குள் சச்சினின் சாதனையை எட்டுவார் கோலி, நம்பிக்கை வெளியிட்ட போண்டிங், பயிற்சியாளரின் கழுத்தை பிடித்து இழுத்த மெஸ்ஸி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. சிவனொளிபாதமலை பகுதியில் பாரிய காட்டுத்தீ, 30 ஏக்கர் காடு எரிந்து நாசம் என்ற செய்தியும், வரலாற்று சிறப்புமிக்க கீரிமலை நகுலேஸ்வரம் நகுலாம்பிகாதேவி சமேத நகுலேஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ தேர் திருவிழா நேற்று பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்று புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் பனை தரைப்புக்கான அனுமதி மீள்நடுகை தொடர்பிலும் ஆராய்வு, ரூபாய் 12 லட்சம் பெறுமதியான 4 மோட்டார்கள் மீட்பு என்ற செய்தியும், சின்ன மீளவும் தனங்களப்பு பகுதியில் உப தபாலகத்தை மாற்றுங்கள், கிராம மக்கள் கோரிக்கை. ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. அதே போல வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை வினைத்திறனாக பயன்படுத்துமாறு பணிப்பு. வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை வினைத்திறனாகவும் பயனுள்ள மற்றும் நியாயமான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார் என்று அந்த செய்தி. அதே போல செவ்வந்தியின் உருவமைப்பில் உள்ள யுவதி கைது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபராக கருதப்படும் இசாரா செவ்வந்தி என்பவரின் உருவத்திற்கு இணையான யுவதி ஒருவர் மத்துகம பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கைது செய்யப்பட்ட குறித்த பெண் எதிர்வரும் மார்ச் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 12 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் கைது. அதேபோல வெளிநாட்டு செய்திகளுக்குள் காசா போர் நிறுத்தம் முடிவடைய இன்னும் சில நாட்களே மீதம், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இழுபறியில். காசாவில் முதல் கட்ட போர் நிறுத்தம் எதிர்வரும் ஒரு சில நாட்களில் முடிவடைய உள்ள நிலையில் இரண்டாம் கட்டத்துக்கான பேச்சுவார்த்தைகள் விரைவில் ஆரம்பிக்கப்படாத பட்சத்தில் அங்கு மீண்டும் போர் வெடிக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. கொங்கோவில் வௌவாலை சாப்பிட்ட 48 மணி நேரத்தில் 55 பேர் மரணம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் நாட்டை வந்தடைந்த ஒரு தொகுதி வாகனங்கள் 5 வருடங்களின் பின்னர் தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களின் ஒரு தொகுதி கொழும்பு துறைமுகத்தை நேற்று முன்தினம் வந்தடைந்தது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. இலங்கையின் எரிபொருள் சந்தையில் நுழைந்தது அமெரிக்க நிறுவனம். அமெரிக்காவுக்கு சொந்தமான RM park shell நிறுவனம் இலங்கையில் முதலாவது எரிபொருள் நிலையத்தை அம்பத்தலை பகுதியில் நேற்று திறந்து வைத்தது என்ற செய்தியும், ஆனையிறவு கடற்கரையில் தூய்மைப்படுத்தல் பணி முன்னெடுப்பு, கால்நடைகளின் உறைவிடமான ஆயுர்வேத வைத்தியசாலை பொது அமைப்புகள் விசனம். கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச சபையினரால் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தருமபுரம் பகுதியில் பல மில்லியன் ரூபாய் செலவில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட ஆயுர்வேத வைத்தியசாலை 7 வருடம் கடந்த நிலையில் மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்படாது கால்நடைகளின் உறைவிடமாக காணப்படுகிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக நோயை மாற்றாவிட்டால் நிலைமை இன்னும் கடினமாகும் என்ற ஆசிரியர் தலையங்கமும், உங்களால் முடியாவிட்டால் பாதுகாப்பு செயலர் பதவியை கோட்டாவிடம் ஒப்படையுங்கள், சட்டத்தரணி மனோஜ் கமகே காட்டம், அரசியல் பழிவாங்கலை விடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள், நாமல் எம்பி தெரிவிப்பு, மினுவாங்கொடையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம், ரணிலால் மட்டுமே நாட்டை மீட்க முடியும், ராஜித தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளாக உள்ளூராட்சி தேர்தலில் சங்கு சின்னத்தில் இணைவது பற்றி ஆராய்வு. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவது தொடர்பில் இணக்கத்தை ஏற்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நேற்று திருநெல்வேலியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல கச்சத்தீவு பெருவிழா ஒழுங்கமைப்பு பணிகளுக்கு ரூபாய் 3,20,00,000 கடற்படைக்கு வழங்கியது அரசு என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். வன்முறைகளை விசாரிக்கும் வகையில் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு கூடுதலான அதிகாரங்கள், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஜெனீவாவில் அறிவிப்பு.
இலங்கையில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பில் விசாரிக்கும் வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு கூடுதலாக அதிகாரங்கள் வழங்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். வற்றாப்பளையில் சிறுவனொருவன் சடலமாக மீட்பு என்கிறதான ஒரு செய்தி, வடமாகாணத்தில் மழை தொடரும் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடிக்கு எதிராக இன்று போர் என்கிறதான ஒரு செய்தி. ஜனாதிபதியின் பாதுகாப்பில் எந்த குறைபாடும் இல்லை, அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. ஜனாதிபதியின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது, அது தொடர்பில் வீணாக அச்சம் கொள்ள வேண்டியதில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சங்க சின்னத்தில் EPDPயும் இணையலாம் சுரேஷ் அழைப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பட்ஜெட்டை ஆதரித்த செல்வம் எம்பியின் முடிவு கூட்டணியின் முடிவு அல்ல, நழுவுகின்றது சங்க கூட்டணி. நீதிமன்றத்துக்குள் புலிகளின் கால் தடத்தில் கூட துப்பாக்கி சூடு இல்லை என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வடக்கின் பெரும்போர், பொன்னணிகளின் போர், மாபெரும் கிரிக்கெட் போட்டிகள் மழையால் பிற்போடப்பட்டன என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இம்முறை அமைதியாக வெடுக்குநாரி மலையில் சிவராத்திரி வழிபாடு என்கிறதான ஒரு செய்தி. யாழ் போதனா மருத்துவமனையில் நிர்வாகத்துக்கு எதிராக இன்று முதல் போராட்டம் என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முற்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பழிவாங்கலை கைவிட்டு குற்றவாளிகளை கண்டறிய நாமல் தெரிவிப்பு. எல்லா பழிகளையும் ராஜபக்சர்கள் மீது திணிக்கும் அரசியல் பழிவாங்கலை கைவிட்டு உண்மையான குற்றவாளிகளை அரசாங்கம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். போலீசாருக்கு டிமிக்கிவிடும் செவந்தியை கண்டுபிடிக்க 1 மில்லியன் சன்மானம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரசு சார்பற்ற நிறுவனங்களை கட்டுப்படுத்துவதை நிறுத்துக இலங்கையிடம் கோருகிறது ஐநா. பாதாள குழுக்களே முதல் எம்பிக்கள் நடுங்குவது ஏன், லக்ஷ்மண் நிபுண கேள்வி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பாதாள குழுக்களின் பின்னணியில் அரசியல்வாதிகள், விசாரணை வேட்டையில் அரசு. பாதாள குழுக்களின் பின்னணியில் உள்ள குழு தொடர்பில் புலனாய்வு பிரிவு விசாரணை வேட்டையில் இறங்கியுள்ளது. அரசியல்வாதிகளின் தொடர்பு பற்றியும் ஆராயப்படுகின்றது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று தெரிவித்துள்ளார். தங்க சங்கிலி திருட்டு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சூதாட்ட விளையாட்டுகள் ஒழுங்குபடுத்த அதிகார சபை என்கிறதான ஒரு செய்தி. பருத்துறை கடற்பரப்பில் கடற்படை சூட்டு பயிற்சி மீனவர்களுக்கு அறிவிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. யாழ் பல்கலையில் தமிழியல் ஆய்வு மாநாடு ஆய்வு கட்டுரை கோரல். கந்தையா கார்த்திகேசன் அறக்கொடை நிதியத்தின் அனுசரணையில் யாழ் பல்கலைக்கழக தமிழ் துறையினரால் தமிழ் மொழி இலக்கிய செழுமையில் ஆழ்வார் பாசுரங்கள் எனும் தொனிப்பொருளிலான 6வது அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாடு நடத்தப்பட உள்ளது. அதற்கான ஆய்வு கட்டுரைகள் ஆய்வாளர்களிடமிருந்து கோரப்பட்டுள்ளன. கட்டுரைகள் சொந்த முயற்சியிலானதும் வேறெங்கும் பிரசுரிக்கப்படாததுமாக இருத்தல் வேண்டும். கட்டுரைகள் தமிழ் மொழியிலும் கணினி அச்சில் பாமினி எழுத்துருவிலும் அமைந்திருக்க வேண்டும் என்கிறது ஆனந்த தகவலும் தொடர்கின்றது.
தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது வறுமையை ஒழிப்பதற்காக பிரஜாசக்தி வேலை திட்டம். வறுமையை ஒழிப்பதற்காக பலவித அணுகுமுறைகளை கொண்ட ஒருங்கிணைந்த வேலை திட்டமாக பிரஜாசக்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. யானைகள் இறப்பு தடுக்க புதிய செயலி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தாய்லாந்து, ஜப்பானிலிருந்து வாகனங்கள் இறக்குமதி என்கிறதான ஒரு செய்தி. பனைகளை தரிப்பதற்கு கட்டுப்பாட்டு சட்டம், யாழ் மாவட்ட செயலர் நடவடிக்கை. யாழ் மாவட்டத்தில் பனை மரங்களை தரிப்பதற்கான கட்டுப்பாட்டு சட்டம் மற்றும் அனுமதி வழங்கல் என்பவை தொடர்பில் விரைவில் புதிய நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று யாழ் மாவட்ட பதில் செயலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். மரணச்சடங்கில் விபத்தை ஏற்படுத்திய வாகனம் மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. சங்க கூட்டணியா இன்னும் முடிவில்லை என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சிறந்த நூலுக்கான விருது சுற்றறிக்கையில் மாற்றம் என்கிறதான ஒரு செய்தி. திடீர் மழையினால் அறுவடை பாதிப்பு. தொழில் முனைவோருடனான கலந்துரையாடல் சுவிஸில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது தேசிய பாதுகாப்பை காட்டி குழப்பம் ஏற்படுத்த முயற்சி பிரதமர் ஹரணி காட்டம். நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் முன்னெடுக்கும். ஆனால் தற்போதுள்ள நிலைமையை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி குறுகிய அரசியல் லாபங்களை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கும் தரப்பினரை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மழை தொடர்ந்தால் வெள்ளை கட்டுப்படும் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பாதாள கும்பல்களுடன் தொடர்புள்ள இராணுவத்தினர் விரைவில் கைது என்கிறதான ஒரு செய்தி. பன்முகத்தன்மையை மதிப்பதை சிவராத்திரியில் உறுதி செய்வோம், எதிர்க்கட்சி தலைவர் தெரிவிப்பு. ஆன்லைனில் பண பரிவர்த்தனை கட்டணம் குறைப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது வட்டுக்கோட்டை தெற்கில் வன்முறை வாளுடன் மூவர் கைதாகினர் என்கிறதான ஒரு செய்தி. இறுதி பக்க செய்திகளை பார்க்கின்ற போது மாடியிலிருந்து தவறி விழுந்து நபர் ஒருவர் உயிரிழப்பு. ஷெல் நிறுவனம் இலங்கையில் தடம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஆசிய தூதுவருடன் சஜித் சந்திப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு ஊடாக அரசு குற்றவியல் விசாரணையை மூடி மறைக்க பிரயத்தனம், வெளிவிவகார அமைச்சின் உரைக்கு கஜேந்திரகுமார் பதில். உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழுவை அமைப்பதனூடாக சர்வதேச குற்றவியல் விசாரணையை மூடி மறைப்பதற்கு அரசாங்கம் பிரயத்தனம் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியிருக்கிறார். ஏனைய முற்பக்க செய்திகளாக, யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் பயணிகள் படகு சேவை 3 நாட்கள் இடம்பெறாது. தலைமன்னார் ராமேஸ்வரம் இடையில் பயணிகள் கப்பல் சேவை ஜூலை மாதத்தில் ஆரம்பம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களை மோதி தள்ளிய கார் போலீசாரால் மீட்பு. உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனு தாக்கலுக்கான திகதியை தீர்மானிப்பதற்காக ஆணைக்குழு இன்று கூடுகிறது என்ற செய்தியும், கடை கட்டிடத்திலிருந்து தவறி விழுந்தவர் மரணம், நீர்நிலை ஒன்றிலிருந்து சிறுவனின் சடலம் மீட்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இந்தியா பயணமாகிறார் ரணில் விக்ரமசிங்க, மோடியுடன் விசேட கலந்துரையாடல். யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தை கண்டித்து தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பம். வட்டுக்கோட்டையில் நேற்று வாளுடன் மூவர் கைது.
வெளிநாட்டு பரிசு பொதிக்கு ஆசைப்பட்டவர் 29 லட்சத்தை இழந்த பின் போலீசாரிடம் முறைப்பாடு. வெளிநாட்டிலிருந்து அமெரிக்க டாலர் அடங்கிய பரிசு பொதி ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாக கூறி யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவரிடம் 29 லட்சம் ரூபாய் பணத்தை நூதன முறையில் கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசாரிடம் முறைப்பாடு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் கொலை முயற்சி போலீசாரின் நடவடிக்கையினால் முறியடிப்பு, கணேமுல்ல சஞ்சீவனின் கொலைக்கு பழிவாங்கும் விதமாக கெகல பத்திர பத்மேவின் மனைவியின் பெற்றோரை கொல்ல முன்னெடுக்கப்பட்ட முயற்சி பன்னல போலீசாரால் முறியடிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், சமூக வலைதள பதிவுகள் நீதிமன்ற பதிவாளரால் அறிக்கை சமர்ப்பிப்பு, யாழில் திறந்தவெளி கொண்டாட்ட நிகழ்வு, யாழ் பண்ணை பகுதியில் திறந்தவெளி கொண்டாட்ட நிகழ்வு கடந்த சனிக்கிழமை மாலை சிறப்பாக நடைபெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல சங்குடன் இணைவதா கட்சி முடிவு செய்யும் மணிவண்ணன் தெரிவிப்பு, உள்ளூராட்சி தேர்தலில் இணைந்து போட்டியிடுவது குறித்து EPDP பேசவில்லை என்ற செய்திகளும் காணப்படுகிறது. காங்கேசன் சீமேந்து தொழிற்சாலை மீண்டும் இயக்கச் செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானம், நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன். காங்கேசன்துறை சீமேந்து தொழிற்சாலையை மீண்டும் இயங்கச் செய்து வடமாகாண மக்களின் பொருளாதாரத்தில் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் திலகநாதன் சபையில் தெரிவித்தார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வடக்கு மக்களின் வாழ்க்கை தர மேம்பாட்டுக்கு சிறந்த திட்டங்களை அரசு முன்னெடுக்க வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயரத்ன என்ற செய்திகளும், வீட்டுத்திட்ட பயனாளிகள் தமது காணியில் உள்ள பனை மரங்களை பயன்படுத்த உடன் அனுமதி, உதவி பிரதேச செயலரின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக தந்தை முறைப்பாடு என்று நாங்கள் நேற்று பேர் பார்த்த செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் மருத்துவமனையில் போப் பிரான்சிஸ் கடும் குளிர் கொட்டும் மழையில் பாப்பரசருக்கு பிரார்த்தனை, ஆராதனை மயமானது வத்திக்கான் என்று அந்த செய்தியும், அமெரிக்காவில் குடியேற பணக்காரர்களுக்கு வாய்ப்பு, கோல்டு கார்டு திட்டத்தை அறிவித்த டொனால்ட் ட்ரம்ப் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மகா சிவராத்திரியின் ஒளியால் சகோதரத்துவத்திலிருந்து மக்களை பிரிக்கும் இருள் திரையை கிழிப்போம், உலகெங்கிலும் வாழும் இந்து பக்தர்கள் சிவபெருமானை பூஜிக்கும் நாளாக மகா சிவராத்திரி தினம் இருக்கிறது என்று ஜனாதிபதி அவர்களுடைய மகா சிவராத்திரி தொடர்பான அறிக்கை தொடர்பான விடயங்களும் இங்கே காணப்படுகிறது. உங்கள் நகரத்தில் ஒரு மருந்தகம் விரைவில் நிறுவுவேன் என்கிறார் நலிந்த என்ற செய்தியும், சிறைகளில் குற்றங்களை தடுக்க ஜேமர்கள் பொறுத்த நடவடிக்கை, தேசிய வைத்தியசாலையின் இயக்குனர் பதவியில் குழப்பம், வறட்சியால் 12,000க்கும் அதிகமானோர் பாதிப்பு என்ற செய்திகளும், சட்டவிரோத உள்நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வறுமை ஒழிப்புக்கு பிரஜாசக்தி வேலை திட்டம், வறுமை ஒழிப்பிற்காக பல்வித அணுகுமுறைகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த பிரஜாசக்தி வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக வெடுக்குநாரி மலையில் என்னதான் நடக்கிறது என்ற தலைப்போடு ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளாக மகளிர் பிரீமியர் லீக் குஜராத்தை வீழ்த்தி டெல்லி அணி வெற்றி, ஒருநாள் போட்டி என்றாலே சிறந்த வீரர் விராட் தான், ரிக்கி பொண்டிங் புகழாரம்.
ஆசி தென்னாப்பிரிக்கா போட்டி மழையால் ரத்து. பாக் வெளியேறியது திட்டமிட்ட சதியாம், பாகிஸ்தான் முன்னாள் கேப்டன் ரமேஷ் தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பத்திரிகைகள் தாங்கி இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து முனைந்திருங்கள் நேயர்களே. சிறியொரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.